இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலுக்கு பின் தொடங்கிய நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்திய நாடாளுமன்றத்தின் மாநிலங்களவையில் மல்லிகார்ஜுன கார்கே அவர்களுக்கும் மக்களவையில் எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கும் வாய்ப்பளிக்கப்பட்டது. அப்போது பேசிய மல்லிகார்ஜுன கார்கே நீட் மோசடி குறித்து தனி விவாதம் நடத்த வேண்டும் என்றும் நாடாளுமன்ற வளாகத்தில் சிலை அகற்றப்படுவது போன்ற விவகாரங்களில் முடிவு எடுக்கப்படும் முன்னர் எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்டோர் அமைந்த கமிட்டியிடம் ஆலோசிக்க வேண்டும். ஆனால் அரசு ஆலோசனை நடத்தாமல் முடிவெடுத்துள்ளது. எனவே அம்பேத்கர், காந்தி, சிவாஜி சிலைகளை மீண்டும் பழைய இடத்தில் வைக்க வேண்டும் என்றும் நீட் மோசடி குறித்து எதிர்க்கட்சிகள் பேசினால் பிரதமர் மாங்கல்யத்தை பற்றி பேசுகிறார். மணிப்பூரில் ஓராண்டுக்கு மேலாக பிரச்சினை நீடிக்கும் நிலையிலும் பல நாடுகளுக்கு செல்லும் பிரதமர் மணிப்பூர் செல்ல மறுக்கிறார். மக்கள் பிரச்சினைகளை பிரதமரும் பேசுவதில்லை, பாஜகவும் பேசுவதில்லை என்பதுமான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். இதனை ஏற்றுக்கொள்ள இயலாத பாஜகவினர் பதிலில்லா காரணத்தால் மல்லிகார்ஜுன கார்கே பேசிக் கொண்டிருக்கும் போதே வீண் முழக்கமிட்டு இடைமறித்தனர். எனினும் மல்லிகார்ஜுன கார்கே தனது பேச்சை இடைவிடாது நானூறு இடங்களை கைப்பற்றுவோம் என முழக்கமிட்டவர்களுக்கு இன்று இருநூத்தி நாற்பது இடங்கள் தான் பிடிக்க முடிந்துள்ளது. பாஜக திட்டங்களை மக்கள் ஏற்கவில்லை என்பதையே இது காட்டுகிறது என தனது உரையை முடிவு செய்தார். இதனையடுத்து மக்களவையில் பேசிய எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி பாஜக அரசின் அலட்சியம் மற்றும் வன்முறைவாதம் அரசியல் போக்கை வேறு பிரித்து காட்டினர். இந்து மத கடவுளரும் மத குருமார்களும் போதிப்பது அகிம்சைதான். ஆனால் பாஜக இம்சையும் வெறுப்பையும் பொய்களையும் போதிக்கிறது. இந்துக்களுக்கு எதிராக இருக்கும் Modi இந்து அல்ல. பாஜகவோ ஆர் எஸ் எஸ் இந்துக்களுக்கானவை அல்ல. கடவுளுடன் நேரடி தொடர்பில் இருப்பதாகவும் உயிரியலாக நான் பிறக்கவில்லை என்றும் கூறும் பிரதமர் Modi காந்தி இறந்துவிட்டதாகவும் சினிமா மூலமே காந்தியை பற்றி மக்களுக்கு தெரிய வந்ததாகவும் கூறுகிறார். கடவுளுக்கு காந்தி பற்றி தெரியவில்லையா? மணிப்பூரை பற்றி இன்று வரை இந்திய பிரதமர் பேசவில்லை. மணிப்பூர் இந்தியாவின் ஒரு பகுதி இல்லையா? இந்தியாவின் மாநிலங்களில் மணிப்பூரும் ஒன்று என்பதை பிரதமர் மறந்துவிட்டாரா? பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மணிப்பூர் இருப்பதாகவே நினைக்கவில்லை. Modi அவர்களை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். இம்முறை குஜராத் மாநிலத்தில் வெல்லப்போவது இந்தியா கூட்டணி, வீழப்போவது பாஜக. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் Modi போட்டியிடுவதற்கு முன் இருமுறை அயோத்தியில் கணிப்புகள் நடத்தப்பட்டன. அந்த கணிப்புகளில் Modi யின் தோல்விக்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருந்ததன் காரணமாகவே வாரணாசியில் போட்டியிட முடிவெடுத்தார் Modi. சபாநாயகர் தீர்ப்பு தான் நாடாளுமன்றத்தில் இறுதியானது. சபாநாயகர் அனைவரையும் ஒன்றாக கருத வேண்டும். பதவியேற்பின் போது எனக்கு கை கொடுக்கும் சபாநாயகர் நிமிர்ந்து நின்று கை கொடுக்கிறார். ஆனால் பிரதமருக்கு கை கொடுக்கும் போது குனிந்து கொள்கிறார் என தெரிவித்தார். இதனால் மக்களவையில் கடந்த பத்து ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு எதிர்க்கட்சிகளின் குரல் ஓங்கி ஒலித்தது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் இன்று நடந்தது. அப்போது பாஜக ஆர் எஸ் எஸ் மீது எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி கடுமையான விமர்சனங்களை முன்வைத்தார். பிரதமர் Modi க்கு நேரடியாக சவால் விட்ட ராகுல் காந்தி குஜராத்தில் பாஜகவை தோற்கடித்து இந்தியா கூட்டணி வெற்றி பெறும் என்றார். பாஜகவின் கோட்டையாக உள்ள குஜராத் பிரதமர் Modi மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் சொந்த மாநிலமாகும். தொடர்ந்து அக்னிவீர் திட்டம் பேசிய ராகுல் காந்தி ராணுவ வீரர்களிடையே அக்னிவீர் திட்டம் பாகுபாடு காட்டுவதாக இருக்கிறது.
அக்னி வீரர்கள் போரில் உயிரிழந்தால் அவர்களுக்கு தியாகி என்ற அந்தஸ்து வழங்கப்படுவதில்லை. அவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்கப்படுவதில்லை. பண மதிப்பு நீக்கம் போல அக்னிவீர் திட்டமும் பிரதமர் அலுவலகத்தால் தன்னிச்சையாக வகுக்கப்பட்டது என்றார். இதற்கு மறுப்பு தெரிவித்த பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங், இந்த திட்டம் நூத்தி ஐம்பத்தி எட்டு அமைப்புகளுடன் தொடர்புடையது. வேலை வாய்ப்பின் அடிப்படையில் பாகுபாடு காட்டப்படுவதில்லை. ராகுல் காந்தியின் கருத்துக்கள் தவறானவை. போரில் உயிரிழக்கும் அக்னி வீரர்களுக்கு ஒரு கோடி ரூபாய் இழப்பீடு வழங்கப்படுகிறது என்றார். மணிப்பூர் இன கலவரம் குறித்து பேசிய ராகுல் காந்தி, பிரதமரும் உள்துறை அமைச்சரும் மணிப்பூரின் அவல நிலையை பற்றி கவலைப்படுவதில்லை. ஏனெனில் அவர்கள் அதை நாட்டின் ஒரு பகுதியாக கருதவில்லை. பிரதமர் Modi யின் தொழிலதிபர் நண்பர்களின் நலனுக்காக மட்டுமே அரசாங்கத்தின் கொள்கைகள் வகுக்கப்படுகின்றன என்றார். விவசாயிகள் போராட்டம் குறித்து பேசிய ராகுல் காந்தி, அரசாங்கம் அவர்களின் அவல நிலையை புரிந்து கொள்ளவில்லை, அறியாமையில் உள்ளனர். அது மட்டுமின்றி அவர்களை பயங்கரவாதிகள் என முத்திரை குத்துகிறது என்றார். இது தவறான தகவல் என மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்தார். தொடர்ந்து பதிலளித்த மத்திய விவசாயத்துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌகான், குறைந்தபட்ச ஆதரவு விலை ஏற்கனவே கொடுக்கப்பட்டுவிட்டது. தவறான தகவல்களை சொல்ல வேண்டாம் என ராகுல் காந்தியை கேட்டுக்கொள்கிறேன் என்றார். இதற்கு விளக்கம் அளித்த ராகுல் காந்தி, குறைந்தபட்ச ஆதரவு விலைக்கு சட்டப்பூர்வ உத்தரவாதத்தை விவசாயிகள் கேட்கின்றனர் என்று தெளிவுபடுத்தினார். நீட் வினாத்தாள் முறைகேடு குறித்து பேசிய ராகுல் காந்தி, தொழில்முறை தேர்வுகளை வணிக தேர்வாக பாஜக மாற்றுகிறது. தேர்வுகள் பணக்காரர்களுக்காக வடிவமைக்கப்பட்டதாக தெரிகிறது. நீங்கள் தேர்வில் முதலிடம் பெற்றாலும் அவரவர் சிறந்த மாணவராக இருக்கலாம். ஆனால் அவர்களிடம் பணம் இல்லை என்றால் கல்லூரியில் சேர முடியாது என்றார்.